இதுதான் சங்கருடைய படையை தாக்கி சாய்த்திட சரியான நேரம் அப்படின்னு நினைச்ச செல்லாத்தா கவுண்டர் ஆகாயத்தை நோக்கி தன்னுடைய வில்ல வளைச்சு அதுல நாணேற்றி செலுத்த ஒரு அம்பையும் கையில எடுத்துட்டாரு. அந்த அம்பு ஆகாயத்துல கிளம்புவதை அடையாளமாக கொண்டு உடனே தலையூர் படை தன்னுடைய தாக்குதலை தொடங்க வேண்டும்ங்கிறது முன்னரே வகுக்கப்பட்ட ஏற்பாடு. அந்த ஆணையை பிறப்பிக்க செல்லாத்தா கவுண்டர் தயாராகி விட்டதை பார்த்த தலையூர் காளி மன்னன் அவரை நோக்கி கையமர்த்தி சற்று பொறுமையாக இருக்குமாறு பணித்து விட்டான். எரிந்து கொண்டிருக்கிற ஒரு காட்டுக்குள்ள மரக்கிளையில அமர்ந்து ஒரு குயிலானது எந்த சஞ்சலமும் இல்லாம பாடிக்கொண்டிருப்பது மாதிரி விரோத நெருப்பு மூண்டெழுந்து பற்றி எரிந்து கொண்டிருந்த அவனுடைய நெஞ்சத்துல மாயவரை பற்றிய மதிப்பும் மரியாதையும் அந்த குயிலின் பாட்டா இசைத்து கொண்டிருந்துச்சு. மாயவருக்காக ஒரு சமாதி தயாரிக்கிறாங்க வளநாட்டு வீரர்கள். அந்த பெரும் குழியில அவருடைய உடலை கிடத்தி அடக்கம் செய்து முடிக்கிறதுக்குள்ளாக சங்கரின் மீது தாக்குதலை தொடர்ந்து விட்டா இரு படைகளின் மோதலுக்கிடையில மாயவருடைய உடல் அனாதை பிணமா அலைக்கழிய நேரிடும். என்னதான் எதிர்முகாமுக்குன்னு மாயவர் வாதாடி கொண்டிருந்தாலோ அந்த நாட்டுக்காரராகவே ஆகிவிட்டாலோ அவரால தலையூர் அரசு பெற்றிருந்த நன்மைகளை காளி மன்னனால மறக்க முடியல. அவர்பால் அவன் கொண்டிருந்த ஆழமான நட்பு இடையில இருந்து கலகம் விளைவித்தவர்களால முழுமையா அழிந்து போய்விடல. என்ன இருந்தாலும் தலையூருக்கு எதிரா அவரு பொன்னர் சங்கர் பக்கம் போயிருக்க கூடாதுங்கிற கருத்து காளி மன்னன் கிட்ட சிலரால நயமாக உரைக்கப்பட்ட போதும் நச்சு எண்ணத்தோடு உரைக்கப்பட்ட போதும் மாயவர் மீது அவனுக்கு கோபம் ஏற்பட்டது உண்மைனாலும் அவரை இழந்து விட்டோமேங்கிற ஆதங்கம் அவனுடைய உள்ளத்தை எத்தனையோ சமயங்கள்ல ஆக்கிரமித்தது உண்டு. இப்படி அமைந்த அவனுடைய இதயத்தின் அடித்தளத்திலிருந்து மாயவருடைய உடலுக்கு எந்த சேதமோ அல்லது களங்கமோ ஏற்பட்டுவிடக் கூடாதுங்கிற எண்ணம்தான் மேலோங்கி உயர்ந்துச்சு. அதனாலதான் அந்த அனுபவ களஞ்சியமும் அறிவு மேதையுமான மாயவருடைய உடல் அடக்கத்தை சங்கரும் அவனுடைய படையினரும் செய்து முடிக்கிற வரையில பொறுத்திருக்க வேண்டும்னு அவன் முடிவு செஞ்சான். அவன் அந்த முடிவுல உறுதியா இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்ட செல்லாத்தா கவுண்டர் ஆகாயம் நோக்கி திரும்பிய வில்லையும் அம்பையும் தாழ்த்தி கையில வச்சுக்கிட்டாரு. தொடர்ந்து என்ன நடக்குதுங்கிறத காளி மன்னனும் புதர் மறைவுகளிலும் பாறை மறைவுகளிலும் ஒளிந்திருந்த தலையூர் வீரர்களும் ஆவலுடனும் பரபரப்புடனும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. மரகத பச்சை மாணிக்க கிளிய அந்த குழிக்கு வெளியில ஒரு மண்மேட்டுல வச்சுட்டு சங்கர், வீரமலை, வையம்பெருமான் முதலியோர் மாயவருடைய உடலை குழிக்கு அருகே கொண்டு வந்து வச்சாங்க. சில வீரர்கள் அவசர அவசரமா காட்டுப்பூக்களை தங்களுடைய கைகள்ல நிறைத்து கொண்டு வந்தாங்க. அந்த பூக்களின் ஒரு பகுதியை மாயவருடைய உடல் மீது தூவுனா சங்கர். அவனை தொடர்ந்து வீரமலை, வையம்பெருமான் மற்றும் துணை தளபதிகள் தூவுனாங்க.
மாயவரோட உடல் குழிக்குள்ள மெதுவா இறக்கி வைக்கப்பட்டுச்சு. மண்மேட்டில அவருடைய உடலுக்கு அருகே கிடத்தப்பட்டிருந்த வாளை எடுத்து சங்கர் முத்தம் கொடுத்துவிட்டு அந்த வாளை மாயவர் உடலின் இடப்புறத்துல வச்சு வணங்கி நின்னான். அப்ப அவனோட கண்கள்ல இருந்து பொல பொலன்னு நீர் பொழிஞ்சுது. வீரமலையினாலும் வையம்பெருமானாலும் துக்கத்தை தாங்கிக் கொள்ளவே முடியல. தலையூர் காளியின் நிலையும் அதுவேதான். பகையொழிக்கவும் பங்காளி காய்ச்சலின் விளைவுகளால ஏற்படும் வேதனைகளை தடுக்கவும் பண்பு நலன்கள் பாழ்படாம பாதுகாக்கவும் வேட்டுவர் வேளாளருங்கிற பேத விரோதங்களை அகற்றவும் கடைசி மூச்சுள்ள வரையில பாடுபட்ட பெருந்தகையாம் மாயவருடைய பூத உடலை சங்கர் அள்ளி போட்ட கண்ணீர்ல நனைந்த அந்த மண் மறைக்க தொடங்கி சற்று நேரத்துக்கெல்லாம் குழியில சரிக்கப்பட்ட மண்ணுல அந்த உடல் மறைஞ்சே போச்சு. தற்காலிகமா ஒரு சமாதி அங்கே உருவாக்கப்பட்டுருச்சு. அப்ப சங்கர் நினைச்சுக்கிட்டா, போருல வெற்றி நமக்குன்னு ஆச்சுன்னா மாயவருடைய சமாதிய பளிங்கு கற்கள் கொண்டு அழகுற அமைக்கணும்னு. தலையூர் காளியும் கூட தனக்கு வெற்றி கிட்டுமேயானா மாயவருடைய சமாதிய ஒரு சிறு மாளிகை போலவே கட்டணும்னு நினைச்சு களத்துல நின்னுட்டு இருந்தா. மாயவரோட கல்லறைய சூழ நின்று கொண்டு சங்கரும் அவனுடைய படையினரும் கண்களை மூடியவாறு மெய் மறந்து வீரவணக்கம் செலுத்தினாங்க. தொலைவிலிருந்து தலையூர் காளியும் கண் மூடியபடியே வீரவணக்கம் செலுத்தினான். இதைவிட சரியான நேரம் அமையாது அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் இமை பொழுதுல தீர்மானித்து கொண்டாரு. கையில படைக்கலன்கள் இருப்பினும் கண்மூடி மௌன அஞ்சலி செலுத்துகிற எதிரிகளை தாக்கி தோற்கடிக்க கடவுளே பார்த்து தலையூருக்கு நிர்ணயித்து கொடுத்த நேரம் இதுதான்னு அவரோட உதடுகள் முணுமுணுத்துச்சு. ஒருவேளை இன்னும் சிறிது பொறுத்திருக்கலான்னு காளிமன்னன் கருதலாம். அவனோட கருத்தை அறிய தேவையில்லை, அதனால லாபமும் இல்லை. தானே ஆணையிட்டு விட்டு அதன் காரணமா வெற்றியும் ஈட்டி தந்து விட்டா அந்த மகிழ்ச்சியில தலையூர் காளி மிதப்பானே தவிர இதை ஒரு பொருட்டா நினைச்சு கேள்வி கேட்டு கொண்டிருக்க மாட்டான். அதனால அடுத்த நொடியில செல்லாத்தா கவுண்டர் விடுத்த அம்பு ஆகாயம் நோக்கி கிளம்பிய உடனே திடீர்னு கடல் கொந்தளித்த பெரு முழக்கத்தோடு தலையூர் வீரர்கள் சங்கருடைய படை மேல அம்புகளையும் ஈட்டிகளையும் பறக்க விட்டாங்க. இந்த தாக்குதலை கொஞ்சமும் எதிர்பாராத சங்கர், வீரமலை, வையம்பெருமான் ஆகியோர் மெத்த பரபரப்பை அடைஞ்சு எதிர்த்தாக்குதலுக்கு தங்களுடைய வீரர்களை அவசர அவசரமா அணிவகுத்தாங்க. அந்த நேரத்திலும் சங்கருக்கு அருக்காணி தங்கத்தின் ஞாபகம் மாறல. அங்க கிடந்த மரகத பச்சை மாணிக்க கிளியை எடுத்து வையம்பெருமான் கிட்ட கொடுத்து, இந்த போரில் நம் மூவரில் யார் மிச்சம் இருக்கிறோமோ அவர்கள் கொண்டு போய் இந்த கிளியை என் தங்கையிடம் சேர்க்கலாம், ரதத்தில் வை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வானத்துல வட்டமிடுற கழுகு தரையில கண்ட இரையின் மீது சடார்னு தாவிடுவது மாதிரி தலையூர் படைகளை நோக்கி தாவுனான்.
தங்களை நோக்கி வர அம்புகளோ ஈட்டிகளோ எந்த பக்கம் இருந்து வருதுங்கிறத கண்டறிய முடியாததுனால கொஞ்ச நேரம் வரைக்கும் வளநாட்டு படை வீரர்கள் தங்களை சூழ்ந்துள்ள புதர்கள் மீதும் பாறைகள் மீதுமே தாக்குதலை நடத்த வேண்டியிருந்துச்சு. இந்த நிலை நீண்ட நேரம் நீடிக்கல. தலையூர் காளியும் செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் ஒளிந்திருந்து தங்களை வீழ்த்திட படை குவித்து போரிடுறாங்கிறத தெரிஞ்சு கொள்ள சங்கருக்கு அதிக நேரமும் பிடிக்கல. தன்னுடைய குதிரையின் மீது தாவி ஏறிக்கொண்டான். வலிமை வாய்ந்த கேடயத்தை இடக்கரத்துல பிடிச்சுக்கிட்டு வாளை சுழற்றி கொண்டே ஒரு பாறையின் மீது குதிரையை நிறுத்தி கொண்டு அதிலிருந்தவாறே அவனிட்ட முழக்கம் veerapur காட்டையே குலுக்கி அதிர செஞ்சது. நேராக நின்று இந்த சங்கரை எதிர்க்க முடியாமல் கோழைகளைப் போல ஒளிந்திருந்து போரிடுகிற உங்களை வீர தேவதை காரி உமிழ்கிறாள் என்பதை வெட்கமில்லாமல் ஒப்புக்கொள்ளுங்கள். துரோகம் செய்து பழக்கப்பட்டவர் செல்லாத்தா கவுண்டர், காட்டிக் கொடுப்பதில் கைகாரர் மாந்தியப்பன். இந்த போர் முறையை அவர்கள்தான் வகுத்து தந்திருக்க கூடும். அதை நான் அறிவேன். அஞ்சா நெஞ்சன், அடலேறு, ஆனை பலம், வேங்கை பலம் உண்டென்று ஆர்ப்பரிப்பவன் தலையூர் காளி மன்னன் கூடவா இந்த தலைக்குனியும் போருக்கு உடன்பட்டான்? ச்ச, மானக்கேடு! வரப்போரத்தில் சிங்கம் நடந்தால் அந்த வரப்பின் வளைவுகளுக்குள் பதுங்கிக் கொண்டு எட்டி பார்த்து கிடக்கும் நண்டுகளின் கதியல்லவா தலையூர் படைகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. வில் வித்தையிலும் அம்பு எய்வதிலும் எங்களை விட பெரும் பயிற்சி பெற்றவர்கள் தலையூர்காரர்கள் என்ற தைரியத்தில் இப்படி ஒரு சூழ்ச்சி போராட்ட வியூகம் வகுத்துள்ளீர்கள். இதையும் முறியடிக்கும் ஆற்றல் என் வாளுக்கும் வளநாட்டு வீரர்களுக்கும் உண்டு என்பதை இப்போதே இக்கணமே நிரூபித்து காட்டுகிறேன். இப்படி சங்கர் வீர உரை ஆற்றிக் கொண்டிருக்கிறப்பவே தலையூர் காளி மலை கூடொன்றிலிருந்து வெளிப்பட்டு முதல்ல சங்கரை வீழ்த்திட வில்லின் துணையை நாடுனா. காளியின் வில்லிலிருந்து கடுங்கணைகள் புறப்பட்டு சங்கரை இலக்கு வச்சு தாக்க ஆரம்பிச்சுது. விட்ட சரம் அம்பாகி விரைந்து கடல் குமுறி மின்னலொளி போல வெளிச்சமிட்டு கண் பறித்து ஆவி தணல் வீசி அறுபது வேங்கை மரம் கருகி வீரமரம் தட்டுருவி விரைந்தும் அது போகையிலே ஆவி தணல் வீசி அப்போ வேங்கை மரம் பட்டதப்போ. வாரதொரு அம்பை சங்கர் வகையாக தான் பார்த்து வந்ததொரு அம்பை சங்கர் வலது கையில் தான் பிடித்து அம்பு வந்த திசை பார்த்து குதிரையை அப்போ திருப்புகிறார். நெருப்புமிழும் வேகத்துல தன்னை நோக்கி வந்த அம்புகளை கேடயத்தால தடுத்து நிறுத்தியது மட்டும் இல்ல, பல கணைகளை தன்னுடைய வாளை சுழற்றியே முறியடித்து பொடி பொடியாக்கி தலையூர் படை நோக்கி புயல் வேகத்துல குதிரையை செலுத்தினா சங்கர். திடீர் தாக்குதல் வளநாட்டு வீரர்களை ஒரு கணம் திகைக்க வைத்திட முடிந்ததே இல்லாம தலையூர் வீரர்களால பாறைகள் மறைவிலும் புதர்களின் மறைவிலும் நெடுநேரம் இருந்திட முடியல. அவற்றை விட்டு வெளி கிளம்பி வளநாட்டுக்காரர்களை அந்த வனப்பகுதியில சந்திப்பது தவிர வேறு வழி இல்லாம போயிடுச்சு. சிலர் பகைவர் மேல அம்ப செலுத்துனாங்க. அதுக்கு எதிரா விடுத்திட கையில அம்பு இல்லாத காரணத்தினால வேறு சிலர் தங்களிடம் உள்ள வில்ல மட்டுமே சுழற்றுனாங்க.
அப்ப எதிரி எய்த அம்பு தனது மார்புல ஊடுருவிடவே அந்த அம்புகளை எடுத்து தம்மிடம் உள்ள வில்லுல பூட்டி எதிரி மீது தொடுத்தனருங்கிறத நேர்முனையில் தொடுத்த பகழிகள் நேர்வளைவில் சுழற்றும் அளவினில் மார்பிடையில் குளித்த பகழியை வார்சிலையில் தொடுத்து விடுவரேனு கலிங்கத்து பரணி கூறும் போரின் சிறப்பை ஒத்ததா அமைந்தது veerapur காட்டுல நடந்த போர். தளபதி வீரமலையை ஒரு பகுதியிலும் வையம்பெருமான மற்றொரு பகுதியிலும் வளைத்து கொண்டு சங்கருக்கு பக்கபலமா அவங்க இருவரும் இல்லாத அளவுக்கு பிரித்து விட்டா சங்கரை தலையூர் காளி எளிதில வீழ்த்திவிட முடியும்னு நினைச்ச செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் தம்முடைய படை வீரரோடு அவங்க ரெண்டு பேரையும் சூழ்ந்து கொண்டு தாக்குனாங்க. செல்லாத்தா கவுண்டருடைய சூழ்ச்சிக்கு ஏற்ப தலையூர் காளியும் சங்கரும் வேறொரு முனையில கடுமையா போர் புரிந்தாங்க. சங்கர் சுழற்றும் வாளின் வேகத்துல தலையூரான் விடுத்திட்ட சுடு சரங்கள் அனைத்தும் பொடிப்பட்டு புழுதி துகள்களா அந்த களத்துல விழுந்து சிதறிக்கொண்டே இருந்துச்சு. வீரமலையையோ வையம்பெருமானையோ மிக சுலபமா தோற்கடித்து விடலாம்னு வியூகம் வகுத்த செல்லாத்தா கவுண்டர் திணறி போனாரு. அந்த இருவரின் மின்னல் வேக தாக்குதல் கண்டு மாந்தியப்பன் திகைச்சான். தன்னோட தந்தையை நோக்கி, அப்பா, ஆபத்தில் சிக்கிக்கொண்டோம் போலிருக்கிறதே அப்படின்னு வாய்விட்டு அலறிவிட்டா. வீரமலை வையம்பெருமான் இருவரையும் வெகு வேகமாய் எதிர்த்து வளநாட்டு வீரர்கள் பலரை கொன்று குவித்து அதற்கு ஈடா தன் பக்கமும் பல வீரர்களை பலி கொடுத்து விட்ட செல்லாத்தா கவுண்டர் ஒரு கட்டத்துல வீரமலைய நேருக்கு நேரா எதிர்கொள்ள வேண்டிய தருணத்துல அவனோடு மோதாம தன்னுடைய குதிரையில அப்படியே அசைவற்று அமர்ந்து தன் கையில் இருந்த வாளை தாழ இறக்கி காட்டினாரு. செல்லாத்தா கவுண்டர் சமரசத்துக்கு வராரு, அதனாலதான் வாளை தாழ இறக்கி காட்டுறாரு அப்படின்னு நினைச்ச வீரமலை உடனே போரை நிறுத்திட்டு என்ன அப்படின்னு அவரை பார்த்து கேட்டா. செல்லாத்தா கவுண்டரை ஒட்டியே வந்த மாந்தியப்பனும் அங்க வந்துட்டா. சரணாகதி படலமா அப்படின்னு வையம்பெருமான் அவங்க ரெண்டு பேரையும் அலட்சியமா பார்த்து கொண்டே கேட்டா. இல்லை, நமக்குள்ளே ஒரு சமாதானம் அப்படின்னு பல்ல இழிச்சாரு செல்லாத்தா கவுண்டர். அதுக்கு பொருள் புரியாம வீரமலையும் வையம்பெருமானும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டாங்க. நமக்குள் ஒரு சமாதானம் செய்து கொள்ளலாம்னு செல்லாத்தா கவுண்டர் மேலும் புதிர் போட்டாரு. போர் நடப்பது சங்கருக்கும் தலையூர் காளிக்கும். அவர்கள் இருவரும் ஒப்புதல் தராமல் நமக்குள்ளே எப்படி ஒரு தனி சமாதான ஒப்பந்தம் ஏற்பட முடியும் அப்படின்னு வீரமலை கேட்டான். சங்கருக்கும் தலையூர் காளிக்கும் தமது வீரர்கள் அழிவதை பற்றி கவலை இல்லை. அவர்களது கௌரவம், குலப்பெருமை இவைகளை காப்பாற்றிக் கொண்டால் போதும். நமக்கேன் இந்த தேவையில்லாத சிக்கல்? நானும் என் மகன் மாந்தியப்பனும் எங்கள் பின்னால் உள்ள வீரர்களோடு உங்கள் படையோடு இணைந்து விடுகிறோம். சங்கருக்கும் காளிக்கும் நடைபெறும் போரில் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நாம் சேர்ந்து விட்டால் பிறகு எந்த கவலையும் இல்லை. என்ன சொல்லுகிறாய் வீரமலை அப்படின்னு பழம் நழுவி பால்ல விழுவது மாதிரி பசப்புனாரு செல்லாத்தா கவுண்டர்.
ஐயா, தாங்கள் யாருக்குமே விசுவாசமாக இருக்க மாட்டீர்களா? குறைந்தபட்சம் இந்த உலகத்தில் ஒரே ஒரு மனிதன் நீங்கள் இதய சுத்தியோடு விசுவாசம் காட்ட வேண்டியவன் தலையூர்காளி. அவன் எவ்வளவோ பரவாயில்லை. தங்களின் தர்ம விரோதமான காரியங்களை எல்லாம் கூட அவன் தாங்கிக் கொண்டு தங்களிடம் நன்றி விசுவாசம் காட்டி இப்போது அழிந்து கொண்டிருக்கிறான். அவனையும் ஆபத்தில் கைவிடுகிறேன் என்றும் ஜெயிப்பவர் பக்கம் சேருவோம் என்று எங்களையும் துணைக்கு அழைக்கிறீர்களே. ஹம், உங்கள் பாதம் பட்ட இடத்தில் இருக்கும் பசும் புல் கூட கருகி போய்விடும் ஐயா அப்படின்னு வீரமலை உணர்ச்சி கொந்தளிக்க ஆத்திரம் கொப்பளிக்க சொன்னான். சமாதான பேச்சிலும் ஒரு சதி மறைந்திருந்த காரணத்தினால வீரமலையும் வையம்பெருமானும் செல்லாத்தா கவுண்டருக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கும் போதே மாந்தியப்பன் கீழே தாழ்த்தி வைத்திருந்த தன்னுடைய வாளை ஓங்கி வீரமலையை ஒரே வெட்டுல வெட்டி வீழ்த்திட அவனை நோக்கி பாய்ந்தான். இது போன்ற ஒரு விபரீதத்தை எதிர்பார்த்திருந்த வையம்பெருமான் வீரமலைக்கு முன்னால திடீர்னு பாய்ந்தோடி தன்னோட வாளால மாந்தியப்பனுடைய வாளை தட்டிவிடும் நோக்கத்தோடு சீறி பாய்ந்தான். அந்த வேகத்துல மாந்தியப்பனோட வாள் மட்டும் இல்ல, அந்த வாளை பிடித்திருந்த அவனுடைய கை விரல்களும் துண்டிக்கப்பட்டு தரையில சிதறிச்சு. அதுக்கு மேல அங்க நின்னா தன் உயிருக்கே ஆபத்துன்னு உணர்ந்து நடுங்கிய மாந்தியப்பன் ஒரே தாவா தன்னுடைய குதிரையில தாவி போர்க்களத்தை விட்டே ஓடிவிட்டா. மகனோட வலது கை விரல்கள் தன்னுடைய காலுக்கு அருகே சிதறி கிடப்பதை பார்த்த செல்லாத்தா கவுண்டர் அடிபட்ட புலிய போல சீறி கிளம்பி தன்னுடைய கைவாள வையம்பெருமானின் நெஞ்சில நுழைத்து விட்டாரு. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இடி முழக்கம் செஞ்சுக்கிட்டு கிளம்பிய வீரமலைய தலையூர் வீரர்கள் சூழ்ந்து கொண்டாங்க. வாழ்க வளநாடு, வாழ்க பொன்னர் சங்கர் அப்படின்னு ஒலி எழுப்பியவாறு வையம்பெருமான் கீழே சாஞ்சா. அந்த வீர இளைஞனோட உடலை மிதித்து கொண்டு தலையூர் வீரர்களும் வளநாட்டு வீரர்களும் மீண்டும் மிக உக்கிரமா மோதத் தொடங்குனாங்க. தலையூர் வீரர்களை உற்சாகப்படுத்தி கொண்டே செல்லாத்தா கவுண்டர் வீரமலையை எப்படியும் வீழ்த்திவிட வேண்டும்னு வெகு ஆவேசமா போர் புரிந்தாரு. பொன்னர் சங்கர் எனும் ஈடு இணையற்ற மா வீரர்களுடைய தளபதியான வீரமலை செல்லாத்தா கவுண்டருடைய வெறித்தனமான போர்க்கண்டு அஞ்சல. மற்றொரு பகுதியில தலையூர் காளியும் சங்கரும் போர்க்களத்துல. இருதரப்பு வீரர்களுடைய உடல்கள் கைகால்கள் அறுபட்டும் தலைகள் துண்டிக்கப்பட்டும் இரத்த தடாகத்துல மிதந்துச்சு. பாறைகளை மோதர ஈட்டிகள் எழுப்பிடும் பெரும் சப்தம், வாட்கள் ஒன்றோடொன்று மோதி கிளம்பும் ஒலி, வில்லிலிருந்து விருட்டுன்னு பறக்கிற கணைகளுடைய ஆரவாரம், இருபுறமும் வீரர்களை உற்சாகப்படுத்த அதிரும் முரசங்கள். இவை குறித்து கவலைப்படாம கழுகுகளும் காகங்களும் நரிகளும் பருந்துகளும் பிண விருந்துண்டு மகிழ்வதிலும் விழுந்த பிணங்களின் அவயங்களை வாயில கவ்விக்கொண்டு ஓடுவதிலும் பறப்பதிலும் கண்ணுங்கருத்துமா இருந்துச்சு.
எடும் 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 என எடுத்ததோர் இகலொலி கடலொலி இகக்கவே, விடு விடு விடுபறி கரிக்குழாம் விடும் விடும் எனும் ஒலி மிகைக்கவே, வெறுவர வரிசிலை தெரித்த நான் விசைப்படு திசைமுகம் வெடிக்கவே, செருவிடை அவரவர் தெரித்ததோர் தெளி உலகுகள் செவிடு எடுக்கவே. இப்படி கலிங்கத்து பரணியில வில்லுல இருந்து புறப்படுற கணைகளால அந்த நாணோசையால திக்குகள் பிளந்தனனும் குதிரைகளை ஏவுக யானைகளை ஏவுக அப்படிங்கிற போர்க்களத்து ஆணைகளால உலகம் செவிடுபடுகின்றனன்னு ஜெயங்கொண்டார் குறிப்பிட்டது மாதிரி veerapur பகுதியே படுகளமா ஆச்சு. தங்களுடைய வாய்கள்ல புகுந்து விட்ட வேல்களை கைகளால இழுத்தெடுப்பதற்காக முயற்சித்து கொண்டே களத்துல விழுந்து கிடக்கும் வீரர்களை பார்த்தா அவங்க ஊதுகொம்பு ஊதுவது மாதிரி தெரியுதுன்னு வர்ணிக்குமே கலிங்கத்துப்பரணி. அந்த மாதிரியான காட்சிதான் veerapur படுகளத்திலும் நடந்துச்சு. இதன் முடிவுதான் என்ன? சங்கரோட துடிப்பும் வீரமும் மிகுந்த தாக்குதலை தலையூர் காளியினால நேருக்கு நேரா நின்று சமாளிக்க முடியல. வேற வழி இல்லாம பின்னோக்கி செல்வது மாதிரி பாவனை செஞ்சு மறுபடியும் ஒரு மலைப்பாறையில மறைஞ்சுக்கிட்டான். அப்ப வீரமலையும் செல்லாத்தா கவுண்டரும் போர் நிகழ்த்தும் இடத்துல ஒரு பெருமொழி. போருல செல்லாத்தா கவுண்டர் வீரமரணம் அடைந்ததை ஒட்டி தலையூர் வீரர்கள் களத்தை விட்டு ஓடத் தொடங்குனாங்க. அந்த ஒலி முழக்கம் தலையூர் காளியை கிறுகிறுக்க செஞ்சிடுச்சு. வீரமலையோட கையில வெற்றி கொடி ஓங்கி உயர்ந்து விட்டதை பார்த்த சங்கர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தான் ஒரு மன்னன்கிறதையும் வீரமலை அவனோட தளபதிங்கிறதையும் மறந்து சங்கர் தளபதி வீரமலை வாழ்க அப்படின்னு இதயம் திறந்து வாழ்த்து முழக்கமிட்டான். வளநாட்டு படை வீரர்கள் அனைவரும் வாழ்த்துனாங்க. அந்த மகிழ்ச்சி பெருவெள்ளத்திடையே ஒரு பெரும் அதிர்ச்சி. பாறை சரிவில மறைந்திருந்த தலையூர் காளி நாணேற்றி விடுத்த அம்பு சங்கருடைய நெற்றியில தாக்குச்சு. சங்கர் நெற்றி பொட்டுல தாக்குண்டதால குதிரையிலிருந்து தலை குப்புற வீழ்ந்தா. வீரமலை ஓடோடி வந்து சங்கரை தூக்கி கொண்டா.